வணக்கம், நான் உங்கள் அட்சய லக்ன பத்ததி ஜோதிடர், ராமநாதபுரம் மாவட்டம் அபிராமத்திலிருந்து. இன்றைக்கி நம்ம அந்த பழைய பதிவோட ஒரு தொடர்ச்சியை இன்றைக்கி பார்க்க போகிறோம். பழைய பதிவு என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது குளியல் முறைகள், ஏதாவது ஒரு பொருளை வச்சு நம்ம குளிக்கும்போது ஏற்படக்கூடிய ஒரு மாற்றம். அதாவது ஒவ்வொரு கிரகங்களுக்கும் ஒரு பொருள் இருக்குது. அந்த பொருளை வந்து பயன்படுத்தி நம்ம குளிக்கும்போது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய பாவ சாபங்கள், அது ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் நீங்கி நற்பலன்கள் எதிர்பார்க்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. சரி, ஏற்கனவே நம்ம சூரியனுக்கு அது பதிவு போட்டிருக்கோம். அது ஏற்கனவே நம்ம சேனலில் இருக்குது. நீங்கள் பார்க்காதவங்க அதை போய் பார்த்துக்கோங்க. நல்லது. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, சந்திரனுக்கும் செவ்வாய்க்கான பதிவு. இப்போ சந்திரனுக்கு என்ன பண்ணி குளிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தயிர், நல்ல நாட்டு மாட்டு தயிர் அப்படின்றது கிடச்சிச்சின்னா ரொம்ப நல்லது. இது இல்லாததுக்கு இருக்கிற தயிரை பயன்படுத்திக்கோங்க, ஒன்றும் தப்பு இல்லை. தயிரை வந்து உடல் முழுவதும் பூசி ஒரு கால் மணி நேரம், ஒரு பதினஞ்சு நிமிஷம் வந்து கொஞ்சம் ஊற விட்டுட்டு நீங்கள் குளிச்சுட்டு வரணும். இப்படி குளிச்சுட்டு வந்தீங்க அப்படின்னா சந்திரனால் ஏற்படக்கூடிய பாவதோஷங்கள் நிவர்த்தியாகும். செவ்வாய், இந்த செவ்வாய்க்கு என்ன செய்யணும், வில்வ கொட்டை பொடி அப்படின்னு கேளுங்க. வில்வ மரத்தோடைய அந்த கொட்டையை வந்து பொடி பண்ணி நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். அதை வாங்கி கொண்டு வந்து அந்த பவுடரை வந்து நல்லா தண்ணியில் கரைச்சி நல்லா மேலெல்லாம் பூசி அதே மாதிரி ஒரு பத்து பதினஞ்சு நிமிஷம் விட்டுட்டு நம்ம வந்து குளிக்கணும். இந்த மாதிரி ப அடுத்தடுத்து பண்ணிக்கிட்டே வந்தீங்க அப்படின்னா இந்த செவ்வாய் பகவானால் ஏற்படக்கூடிய தோஷங்கள் பாவங்கள் எல்லாமே நிவர்த்தியாகும். வாழ்வில் எல்லா நலமும் வளமும் பெற்று வாழ்வாங்கு வாழ அந்த ஏக இறைவனையும் என்னுடைய அருட்குருநாதர் பொதுவுடை மூர்த்தி ஐயா அவர்களின் பொற்பாதத்தை தொட்டு இந்த பதிவை வெளியிடுகிறேன். எதுவுமே வந்து தொடர்ச்சியாக பண்ணால் தான் வந்து பலன் கிடைக்கும். அதனால் நான் ஒரு நாள் பண்ணேன் ரெண்டு நாள் பண்ணேன் அப்படின்றது சரியாக வராது. நாட்டு மருந்து சம்மந்தப்பட்ட பொருட்களை எதை பயன்படுத்தினாலும் நீங்கள் வந்து குறைஞ்சது ஒரு நாற்பத்தெட்டு நாள் அப்படின்றது பயன்படுத்தினா அதில் முழுமையான வெற்றி பெறலாம். நன்றி, நமசிவாய. அடுத்து புதனுக்கும் குருவுக்கான பரிகாரத்தோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, நமசிவாய.